இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் சட்டவிரோதமாக மேலும் ஐந்து குடியேற்றங்களுக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கிறது. சுஜாயியாவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. சுஜாயியா மொத்தமாக மீண்டும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தொடர்ந்து பதிவாகி இருக்கிறது. சுஜாயியாவிலே கொல்லப்படுகிற, ஷஹீதாக்கப்படுகிற அப்பாவி சகோதரர்களுடைய ஜனாசாக்கள் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. இன்றைய தினம் மேலதிகமான பதட்டங்களை உருவாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய விவகாரம். பொதுவாக நீங்க ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், ஹிஸ்புல்லாக்களுடைய ஒருவர் கொல்லப்பட்டால் கூட எதிர்வினை தாக்குதலை பயங்கரமாக நடத்தும் ஹிஸ்புல்லாக்கள் குழு. நேரடியான ஒரு முழுமையான யுத்தம் என்று வந்தால் வேறு வழியில்லை, நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அரப் லீக் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினமும் காசா பள்ளத்தாக்கிலே, குறிப்பாக பாலஸ்தீனத்திலே என்னவெல்லாம் நடக்கிறது, அங்கு நடக்கக்கூடிய அநியாயங்கள் என்ன, அந்த அநியாயத்திற்கு எதிராக அங்கு இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் என்ன மாதிரியான எதிர்த்தாக்குதல்களை நடத்துகிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்தில் சுஜாயியா பகுதிகளில் நடக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் அரப் லீக் ஹிஸ்புல்லாக்கள் தொடர்பான ஒரு முக்கியமான தீர்மானத்தை எட்டியிருக்கிறார்கள். அந்த தீர்மானமும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் காசாவிலே நடைபெற்று வரக்கூடிய இருநூற்றி அறுபத்தி எட்டாவது நாளான தாக்குதல்களால் முப்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் எண்பத்தி ஏழாயிரம் சகோதரர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள், நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் பாலஸ்தீனத்தினுடைய சுகாதார அமைச்சகம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் தெற்கு பகுதிகளிலே இருக்கக்கூடிய, குறிப்பாக ரஃபா பகுதிகளிலே இருந்த பாலஸ்தீன செம்பிறை சங்கத்தினுடைய தலைமையகம் இடமாற்றம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம், செம்பிறை சங்கத்தின் மீதே கொடூரமான தாக்குதல்களை பல இடங்களிலும் இஸ்ரேலியர்கள் நடத்தி வருகிறார்கள் என்கிறது தான் சொல்லப்படக்கூடிய அதற்கான காரணமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேல் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறது. அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், காசாவை விட்டு நாங்கள் மொத்தமாக வெளியேற வேண்டும் என்று சொன்னால் ஒன்றோ சர்வதேச நாடுகளுடைய கண்காணிப்பின் கீழான ஒரு இராணுவம் அங்கே பொறுப்பேற்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் காசாவை விட்டு வெளியேற மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். காசாவை விட்டு மொத்தமாக இஸ்ரேல் வெளியேற்றப்பட வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் ஹமாஸினுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவமோ இல்லை, நாங்கள் வெளியேற வேண்டும் என்றால் இன்டர்நேஷனல் ஆர்மி உள்ளே வர வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். ஹமாஸை பொறுத்தவரையில் பாலஸ்தீனத்திற்குள் இன்டர்நேஷனல் ஆர்மியோ அல்லது அரபு நாடுகளுடைய ஆர்மியோ உள்ளே நுழைந்தால் கண்டிப்பாக அவர்களோடும் சண்டை தொடரும். எங்களுடைய நாட்டை நாங்களே ஆளுவோம், எங்களுடைய நாடு பாலஸ்தீனர்களுடைய நாடு, பாலஸ்தீனர்களால் தீர்மானிக்கிறவர்களால் தான் ஆளப்பட வேண்டுமே தவிர அந்நிய நாட்டு சக்திகளால் ஆளப்பட முடியாது என்பதை திட்டவட்டமாக இஸ்ரேலுக்கும் சர்வதேச நாடுகளுக்கும் இன்றைக்கு ஹமாஸும் அறிவித்திருக்கிறது. இப்படியான நேரத்தில் தொடர்ச்சியாக சுஜாயியா பகுதிகளிலே நடைபெற்று வரக்கூடிய பயங்கரமான தாக்குதல்களில் மருத்துவமனைகளுக்கு தேவையான எரிபொருட்கள் தீர்ந்து விட்டன என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் மாத்திரமே மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய ஜெனரேட்டர்கள் தாக்கு பிடிக்க முடியும், அதை தாண்டி தாக்கு பிடிக்க முடியாது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் சுஜாயியா பகுதிகளில் மாத்திரம் இதுவரைக்கும் நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி வருகிறது. அதே போன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுஜாயியா பகுதிகளில் கொடூரமான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி வருகிற அதே நேரம் பொதுமக்களை நோக்கி அவர்களுக்கு எதிராக பொதுமக்களை பாதுகாக்கும் விதமாக தங்களுடைய நாட்டை மீட்டுக் கொள்ளும் விதமாக ஹமாஸும் அவர்களை சார்ந்தவர்களும் தொடர்ந்தேர்ச்சியான பதிலடி தாக்குதல்களையும் இஸ்ரேல் மீதும் அவர்களுடைய இராணுவத்தின் மீதும் நடத்தி வருகிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதின்னு சொல்லுவோமா இல்லையா, இந்த வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் சட்டவிரோதமாக மேலும் ஐந்து குடியேற்றங்களுக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கிறது. இங்க இங்க காசாவுக்குள்ள பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கிற அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஐந்து இடங்களில் குடியேற்றங்களை அமைத்து அந்த ஐந்து இடங்களிலும் பாதுகாப்பு தரப்பை நிறுத்துவதற்குரிய ஏற்பாட்டை இஸ்ரேல் செய்திருக்கிறது. இதற்கெதிராக அரபு லீக், ஐரோப்பிய ஒன்றியம், சர்வதேச அரசாங்கங்கள், அதே போன்று ஐநா உள்ளிட்ட அனைவரும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. என்னத்தை கண்டனம் தெரிவிச்சும் ஒன்று நடக்க போறதில்லை, அவன் செய்யறதை தான் செய்ய போகிறானுங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். வெறுமனே எழுத்துக்களில் சொல்லப்படுகிற கண்டனங்களால் அவர்கள் அதை கால் தூசுக்கும் மதிப்பாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதும் சர்வதேசத்தில் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அநியாயத்தின் உச்சமாக அவர்கள் இப்படியான காரியத்திலும் ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் அவர்கள் திட்டமிட்ட இந்த குடியேற்றங்களை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க முடியும். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த வரைபடத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியை மூன்று பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆஸ்லோ உடன்படிக்கை பிரகாரமாக இது பிரிக்கப்பட்டிருந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆஸ்லோ உடன்படிக்கை சம்பந்தமாக தனியான ஒரு வீடியோ நம்ம போட்டுக்கிறோம். அதில் நீங்க பார்க்க முடியும் யாசர் அரபாத்தினுடைய வாழ்க்கையில் அவர் செய்திருக்க கூடாத ஒரு ஒப்பந்தமாக ஆஸ்லோ ஒப்பந்தம் பார்க்கப்படுகிறது. அந்த ஒப்பந்தம் தான் முழுமையாக இஸ்ரேலை அங்கீகரித்த ஒரு ஒப்பந்தம். இஸ்ரேல் சொல்லுகிற அனைத்துக்கும் தலையாட்டுகிற ஒரு கூட்டத்தை உருவாக்கிய ஒரு ஒப்பந்தமாக மாறி இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் வெஸ்ட் பேங்க். இந்த வெஸ்ட் பேங்க்ல மூன்று பகுதிகளாக இது பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தை இந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பலஸ்தீனுடைய கண்ட்ரோல்ல இந்த பகுதிகள் தான் இருக்கும் என்பது ஏரியா ஏ என்று பிரித்திருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய வெறும் பதினெட்டு சதவீதமான நிலப்பரப்பு தான் பலஸ்தீன் ஆளுகைக்கு கீழாக, பலஸ்தீனுடைய ஒத்தாரிட்டிக்கு கீழாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெனினுடைய சில பகுதிகள், துல்கர்முடைய சில பகுதிகள், கல்கிலியாவுடைய சில பகுதிகள், நப்லசுடைய சில பகுதிகள், ரமல்லாவுடைய இரண்டு பகுதிகள் மட்டும், ஜெரிகோவினுடைய சில பகுதிகள், பெத்லஹேம் ஹெப்ரோனுடைய சில பகுதிகள், இந்த பகுதிகள் மட்டும்தான் பலஸ்தீனுடைய அத்தாரிட்டியின் கண்ட்ரோலில் இருக்கும். அதே நேரத்தில் ஏரியா பி என்று அதை பிரித்திருக்கிறார்கள். அதிலே இருபத்தி ரெண்டு சதவீதமான நிலப்பரப்பு இஸ்ரேல் பலஸ்தீனியன் கண்ட்ரோல்ல இருக்கும். இஸ்ரேலும் பாலஸ்தீன அதிகார சபையும் கண்ட்ரோல் பண்ணும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது இருபத்தி ரெண்டு சதவீதம். அந்த இருபத்தி ரெண்டு சதவீதத்தை தான் இந்த படத்தில் பார்க்குறீங்க. அதே நேரத்தில் அறுபது சதவீதமான வெஸ்ட் பேங்கினுடைய பகுதிகளையும் அந்த இஸ்ரேலி கண்ட்ரோல், இஸ்ரேல் தான் கண்ட்ரோல் செய்யும். நூறு சதவீதமான வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை, அதாவது ஜெருசலம் எல்லாம் பார்க்கிறோமா இல்லையா, ரமல்லா, இந்த பகுதிகளில் நூறு சதவீதமான நிலப்பரப்புல அறுபது சதவீதத்தை அவன் தான் கண்ட்ரோல் பண்ணுவான். இப்படி ஒரு வாழ்க்கை ஒரு மக்களால் வாழ முடியுமா? பாலஸ்தீனத்தை ஆக்கிரமிச்சு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டையும் உருவாக்கி அதற்கு பிறகு இருக்கிற பகுதிகளிலாவது இந்த மக்களை வாழ விடாமல் காசாவை ஒரு தனித்துண்டு பகுதிகளாக ஆக்கிவிட்டு மேற்கு கரை என்ற ஒரு பகுதியை வைத்துக்கொண்டு மேற்கு கரையில் நீங்க வாழலாம் என்று சொல்லிக்கொண்டு அந்த மேற்கு கரையை நூறு சதவீதமான நிலப்பரப்பை அறுபது சதவீதத்தை நாங்கள் தான் ஆளுவோம், மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதத்தில் இருபத்தி ரெண்டு சதவீதத்தை நீங்களும் நாங்களும் ஆளுவோம் என்று சொல்லிக்கொண்டு கடைசியாக இருக்கக்கூடிய வெறும் பதினெட்டு சதவீதத்தை மட்டும்தான் நீங்கள் கையிலே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கம் இதை செய்து வருகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது சிந்திச்சு பாருங்க. குறிப்பாக பாலஸ்தீனத்தை பற்றிய நாலேஜ் இல்லாத சகோதரர்கள் இதை உன்னிப்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீன மக்களுக்குரிய தேசம். அதை எப்படியெல்லாம் அபகரித்திருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள், ஜியோனிஸ்டுகள் என்பதை இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு அநியாயத்தை அவர்கள் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கும் காசா பகுதிகளில் உச்சகட்ட மோதல் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேலுடைய ஹெலிகாப்டர்கள் தினம்தோறும் வந்திறங்கி அவர்களுடைய பிணங்களையும் அவர்களுடைய காயப்பட்டவர்களையும் அள்ளிக்கொண்டு செல்கிற காட்சிகளை அல் ஜசீராவின் அரபு பக்கத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் மற்ற ஊடகங்களிலும் அதை நீங்கள் கவனிக்க முடியும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைய தினம் அல் குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் நஹல் ஓஸ் என்கிற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்தியை அல் குதுஸ் பிரிகேட் சொல்லி இருக்கிறார்கள். அதே போன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இஹ்லிஸ் என்கிற தெருவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தோடு நேருக்கு நேராக இயந்திர துப்பாக்கிகள் மூலமான சண்டைகளும் அதே போன்று ஏவுகணை தாக்குதல்களும் நடைபெற்றிருக்கிறது. அந்த மோதலில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காயமடைந்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே போன்று இன்றைய தினம் ரஃபா நகர்ல ரஃபாவுக்குள்ள நுழைந்து கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்களை இலக்கு வைத்து பாரிய கனரக மோட்டார் தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அல் குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் சுஜாயா பகுதிகளில் இன்றைய தினம் ஊடுருவி கொண்டிருந்த எதிரிப்படையை நோக்கி நாங்கள் நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார் குண்டுகள் மூலமாக பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இன்றைய தினம் அவங்க டைமோட சில செய்திகளை போட்டிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாக்களை போன்று ஆறு மணி ஐந்து நிமிடங்களுக்கு பதுங்கி இருந்து கஸ்ஸாம் பிரிகேடினுடைய முஜாஹிதீன்கள் நடத்திய தாக்குதலில் ஜியோனிச படையைச் சேர்ந்த பல பேர் சுஜாயா பகுதிகளில் ஊடுருவிய நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது சம்பந்தப்பட்ட வீடியோ ஒன்றையும் அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு டி நைன் ராணுவ புல்டோசரையும் அவர்களோடு கூட வந்த அவர்களுடைய மெர்காவா டேங்குகளையும் நோக்கி ஷாவாவ் என்கிற ஒரு விதமான ஆயுதத்தினூடாக, கன்னிவெடி போன்ற ஒரு ஆயுதத்தினூடாக நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த இரண்டு வெஹிக்கிள் உட்பட அதிலே வந்த அத்தனை பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளையும், தாலல் சுல்தான் பகுதிகளில் அப்துல்லாஹி இப்னு உமர் பள்ளிவாயலுக்கு பின்புறமாகவும் பாரிய தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று நான்கு மணி முப்பது நிமிடங்களில் கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் சேர்ந்து இரண்டு ஜியோனிஸ்டுகளுடைய இராணுவத்தை ஏற்றுக்கொண்டு வருகிற கேரியர்களை தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு கேரியர்லையும் குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் ஏற்றுக்கொண்டு செல்லப்படுவார்கள். குறைந்தபட்சம் பத்து பேர் என்று வைத்தாலும் இரண்டு கேரியர்ல இருபது பேர் கொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த செய்திகளை இதுவரைக்கும் இஸ்ரேல் எந்த இடத்திலும் ஒப்புக்கொள்ளவில்லை. ஹெலிகாப்டரில் வந்து அவர்களுடைய ஆட்களை தூக்கிச் செல்லுகிற காட்சிகளை மற்ற மற்ற ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிடுகிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்றைய தினம் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் அதே போன்று ஆர்பிஜி ஆகிய ஆயுதங்களை பயன்படுத்தி டி நைன் ராணுவ புல்டோசர்கள் மீது மேலதிக தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவங்க சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் அல் ஷுவான் என்கிற ஒரு ஜங்ஷன் பகுதிகளிலையும் இன்றைக்கு கடுமையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களுடைய செய்திகள் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது. சுஜாயியாவினுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. சுஜாயியா மொத்தமாக மீண்டும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் தொடர்ந்து பதிவாகி இருக்கிறது. சுஜாயியாவிலே கொல்லப்படுகிற, ஷஹீதாக்கப்படுகிற அப்பாவி சகோதரர்களுடைய ஜனாசாக்கள் குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்குறீங்க. அவர்களுடைய ஜனாசாக்களை வைத்துக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய சகோதரர்கள் கண்ணீர் விடுகிற காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் இன்றைய தினம் மேலதிகமான பதட்டங்களை உருவாக்கி இருக்கிறது ஹிஸ்புல்லாக்களுடைய விவகாரம். நமக்கெல்லாம் தெரியும், வடக்கிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வடக்கு நார்த்து பகுதிகளில் எது கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஹிஸ்புல்லாக்கள். ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு சமாதானம் வராதா என்று மேற்கு நாடுகள் நினைத்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் காசாவுக்கு என்றைக்கு சமாதானமோ அன்றுதான் எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் சமாதானம் ஏற்படும் என்பதையும் திட்ட தெளிவாக ஹிஸ்புல்லாக்கள் சொல்லி இருக்கிற நேரத்தில் தான் லெபனானுடைய தெற்கு எல்லைக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஹுவா என்கிற இடத்தில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலால் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ஹிஸ்புல்லாக்களுடைய படையைச் சேர்ந்த மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையிலே அவங்களோட தரப்புல யாரு மரணிக்கிறாங்களோ அவங்க யாரு, அவங்க எத்தனை பேருங்கிறத போட்டோவோட அவங்களோட பதவிகளோடு அவங்க வெளியிட்டுருவாங்க. இன்னைக்கும் அவர்களுடைய மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை போட்டோவோடு தரவுகளோடு அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பொதுவாக நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கிறனும், ஹிஸ்புல்லாக்களுடைய ஒருவர் கொல்லப்பட்டால் கூட எதிர்வினை தாக்குதலை பயங்கரமாக நடத்தும் ஹிஸ்புல்லாக்கள் குழு. இன்றைக்கு மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். விடியும் போது நாம் பார்க்க முடியும் இஸ்ரேலிலே எந்த பகுதி எவ்வளவு தூரம் எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை. கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை மீண்டும் ஹிஸ்புல்லாக்கள் அறிவித்திருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லையில் பாரிய துப்பாக்கி சண்டை நடைபெறுகிறது என்கிற செய்திகளையும் லெபனானிய ஊடகங்கள் இன்றைக்கு வெளியிடுகிறது. இஸ்ரேலுடைய இஸ்ரேலி டைம்ஸாக இருக்கலாம், ஹயோமாக இருக்கலாம், எடியோ தஹ்ரனோத்தாக இருக்கலாம், இந்த பத்திரிகைகள் எல்லாம் அந்த செய்திகளை உறுதிப்படுத்திக் கொண்டிருப்பதை பார்க்க முடியும். அதே போன்று லெபனானுடைய எல்லைகளுக்குள் புகுந்து இஸ்ரேலிய போர் விமானங்கள் ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்துகிறது என்கிற செய்திகளையும் லெபனானிய ஊடகங்களும் வெளியிட்டிருக்கின்றன. மொத்தத்தில் கிட்டத்தட்ட ஒரு முழுமையான போருக்கான அனைத்து சைக்கிணைகளும் நடந்து வருவதை நாம் அவதானிக்க முடியும். இதுவரைக்கும் மொத்தமான போர் என்று சொல்லி இஸ்ரேல் அறிவிச்சு யுத்தத்தை நடத்தவும் இல்லை, ஹிஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் நடத்தவும் இல்லை. ஆனால் மொத்தமான ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள், முழுமையான இடைநிறுத்தப்படாத ஒரு போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்கள் அதை சீக்கிரமாக உண்டாக்கி விடுமோ என்கிற அச்சத்தை உண்டாக்கி இருக்கிறது. ஏன்னா ரெண்டு தரப்பும் சரமாரியாக மோதிக்கொண்டிருக்கிறார்கள். பாரிய பதட்டங்கள் நிலவி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுடைய நிலைகளை நோக்கி கடும் தாக்குதல்களை நடத்துகிறார்கள். அவிவிம் பகுதிகளில் இன்றைக்கு பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். மெட்டுல்லா குடியிருப்புகளில் பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதே போன்று அவர்களுடைய மெர்காவா டேங்குகள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பிர்கத் ஸ்ரீக்ஷா பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ முகாம்களை நோக்கி இன்றைக்கு ட்ரோன் அட்டாக் நடத்தி இருக்கிறார்கள். அந்த வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்மாயில் ஹனியாவை எகிப்தினுடைய உளவுத்துறை தலைவர் தொடர்பு கொண்டிருக்கிறார் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அது ஏன் இஸ்மாயில் ஹனியாவை தொடர்பு கொண்டார் என்று யோசிப்பீங்க. ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்மாயில் ஹனியாவுக்கும் என்ன சம்பந்தம் பார்த்தா இயக்க ரீதியாக சம்பந்தம் இல்லை. அவங்க ஹிஸ்புல்லாக்கள், இவங்க ஹமாஸ். ஹமாஸினுடைய தலைவர் தான் இஸ்மாயில் ஹனியா. ஆனால் எதற்காக அவர்கள் எகிப்தினுடைய உளவு பிரிவினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை தொடர்பு கொண்டு என்ன சொல்றாருன்னா, இந்த யுத்தத்தில் ஹிஸ்புல்லாக்களை கொஞ்சம் பின்வாங்க சொன்னா என்ன? அதாவது நம்ம பொதுவாக தெரியுமில்ல, இந்த சமூகத்தை நாசமாக்குறதுக்கு வெளியிலிருந்து எவனும் வர தேவையில்லை, உள்ளே இருக்கிறவனே போதும். நம்ம திரும்ப திரும்ப சொல்ற விஷயம்தான். நெத்தனியாகு பேரில் இருக்கக்கூடிய ஒரு அப்துல் ஃபத்தா சிசி தான் அவன். அதே நேரத்தில் எகிப்தினுடைய அப்துல் ஃபத்தா சிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்துல் ஃபத்தா சிசியில பேரில் இருக்கக்கூடிய ஒரு நெத்தனியாகு தான் அவன். ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட சேம் தான். பொய்க்கு ஏன்னா அந்த அவனுடைய கண்ட்ரோலில் தான் இவன் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு எகிப்தினுடைய உளவு பிரிவினுடைய தலைவர் அவருக்கு எதுக்கு இந்த தேவைக்கு இல்லாத வேலை என்று யோசிக்கிற அளவுக்கு இஸ்மாயில் ஹனியாவை தொடர்பு கொண்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க கொஞ்சம் சொன்னா ஹிஸ்புல்லாக்கள் கொஞ்சம் தாக்குதலை குறைச்சிக்கிடுவாங்க, ரொம்ப ஒரு பெரிய யுத்தத்துக்கு போகாமல் நின்றுவாங்க, கொஞ்சம் இஸ்ரேலுக்கு மூச்சு விடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னா இப்போ யாரு பக்கம் யார் நிற்கிறாங்கிறது தெரியுதா? அங்கே காசாவில் அவ்வளோ பேர் கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறீங்கன்னு அப்துல் ஃபத்தா சிசி ஒரு பக்கம் சொல்றாரு. அவருடைய உளவு பிரிவினுடைய தலைவர் தொடர்பு கொண்டு கொஞ்சம் நீங்க சொன்னா என்ன ஹிஸ்புல்லாக்களுக்குங்கிறாங்க. இஸ்மாயில் ஹனியா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டும்பாங்கல்ல, அது மாதிரி என்ன சொல்லிட்டாருன்னா, ஹிஸ்புல்லாக்களை பற்றி நீங்கள் ஹிஸ்புல்லாக்களோட தான் பேசணும், நீங்கள் மாறி ஹமாஸோட பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் க கன்சிடர் பண்ணி பாருங்க, நாங்கள் ஹமாஸ் அவங்க தான் ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டால் நீங்கள் அவங்களோட பேசிக்கிறீங்க, எங்கள்கிட்ட இதை பேச வராதீங்கன்ட்டாரு. என்னன்னா அந்த விரக்தியின் உச்சம் தான் இந்த பதில்கள். என்னடா இது, நீ வந்து சரியா இருந்தா எங்களுக்கு உதவி அனுப்பியா, நீ உதவி செய்கிறவனையும் தடுத்து நிறுத்த வருவியாங்கிற மாதிரி யார் ஒரு எண்ணப்பாட்டில் இஸ்மாயில் ஹனியா இப்படி ஒரு பதிலை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார் என்கிற செய்திகள் வந்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்களோடு ஒருபுறம் சண்டை பிடிக்கிற இஸ்ரேல், மறுபுறம் காசாவில் சண்டை பிடிக்கிற இஸ்ரேல் என்று பிரச்சனைகள் உச்சம் தொட்டு கொண்டிருக்கும் போது சுமார் எண்பது இடங்களுக்கு மேல் இஸ்ரேலுக்குள் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிற செய்திகளும் வீடியோக்களும் வெளியாகி இருக்கிறது. அந்த மொத்தமான ஒரு வீடியோவை நம்முடைய டெலிகிராம் சேனல்ல நம்ம போட்டுடுவோம். அதில் நீங்க பார்க்கலாம் அவர்களுடைய நாட்டுக்குள் எவ்வளவு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் அரசாங்கத்துக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரியான நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களோடு மோதுவதற்கு இஸ்ரேலுக்கு துப்பு இருக்கிறதா இல்லையா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. கண்டிப்பாக ஹிஸ்புல்லாக்களோடு மோதுவதற்கு இஸ்ரேலுக்கு துப்பு கிடையாது, இஸ்ரேலுக்கு அந்த பலம் கிடையாது என்கிற செய்திகளை இன்னைக்கு நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இவ்வளவு நாளாக பம்மாத்து காட்டியிருக்கிறான், இவ்வளவு நாளாக மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். நாங்கள் எப்படி தெரியுமா இந்த மாதிரியான ஒரு யுத்தம் வந்து ஒரு அரசாங்கம் என்று இல்லாத ஹிஸ்புல்லாக்களோடு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். ஏன்னா இன்றைக்கு இஸ்ரேலிய வார் கேபினட்டினுடைய அமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சு இவர்களுடைய லட்சணத்தை தோலுறுத்தி காட்டியிருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, நேரடியான ஒரு முழுமையான யுத்தம் என்று வந்தால் வேறு வழியில்லை, நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று இன்றைக்கு சொல்லி இருக்கிறார். அணு ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டி வரும் என்று சொல்றானா இருந்தா அவங்கிட்ட சண்டை பிடிக்கிறதுக்குரிய திராணி இல்லை. சண்டை இன்னொன்று என்னன்னா, இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துறேன்னு சொல்ல முடியும். ஹிஸ்புல்லாக்கள் மேல அணு ஆயுதத்தை தாக்குதல் நடத்துற மட்டும் நடத்தினான்னா நார்த் இஸ்ரேல்ல இருந்து சவுத் இஸ்ரேல் வரைக்கும் இஸ்ரேல் முழுவதும் நாசமா போகும், பக்கத்தில் இருக்கிற பல நாடுகள் நாசமா போகும். அந்த மூளை கூட இல்லாம எச்சரிக்கை விடுக்கிறாங்களாம், நாங்க வந்து அணு ஆயுத தாக்குதலை நடத்துவதற்கும் யோசிக்கிறோம், அணு ஆயுத தாக்குதல் நடத்துகிறோம் என்று யோசிக்கிற அளவுக்கு அவர்கள் தற்போது வீழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள், பலவீனப்பட்டிருக்கிறார்கள். அவர்களால் ஹிஸ்புல்லாக்களை சமாளிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் ஜெனரேட்டர்களை வாங்கி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய மக்களும் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா பெரிய யுத்தம் ஒன்று வந்தா கரண்ட் எல்லாம் ஹிஸ்புல்லாக்களை அடிச்சு நொறுக்கி விட்டுருவாங்க, கரண்ட் எதுவும் கிடைக்காது. எனவே ஜெனரேட்டர்களை வாங்கிக்கிறோம்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெனரேட்டர்களை வாங்காதீங்க, வாங்கினீங்கன்னா மூணு நாளைக்கு மேல நாங்கள் பெட்ரோல் விற்கிற ஐடியா கிடையாது அப்படிங்கிறாங்க. அதாவது வாழ்வா சாவா என்னடா சொல்றீங்க என்று நினைக்கிற அளவுக்கு இஸ்ரேல் மக்களுடைய நிலை மாறிக்கொண்டிருக்கிறது என்கிற நிலையில் தான் இன்றைக்கு அரப் லீக் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அரப் லீகினுடைய உதவி பொதுச் செயலாளர் ஹெஷாம் ஜாக்சி என்கிறவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஹிஸ்புல்லாக்களை பயங்கரவாத தடை பட்டியலிலிருந்து நாங்கள் நீக்குகிறோம் என்கிற செய்தியை அரப் லீக் விடுத்திருக்கிறது. இவ்வளவு காலமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஹிஸ்புல்லாக்கள் அரப் லீகினால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அரப் லீக்ல இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளும் ஹிஸ்புல்லாக்களை தடை பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருக்கிற அரப் லீக் அபிஷியலாக ஹிஸ்புல்லாக்களுடைய தடையை நீக்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு காரணம், தடை செய்யப்பட்டதற்கு ஒரு காரணம் இருந்தது. ரெண்டாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறு கால பகுதிகளிலே உச்சம் தொட்டு கொண்டிருந்தது ஹிஸ்புல்லாக்கள். அப்படி இருக்கிற நேரத்தில் தான் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறு கால பகுதிகளில் அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தத்தில் பாரிய வெற்றிகளையும் அவர்கள் ஈட்டியிருந்தார்கள். இஸ்ரேலியர்கள் தோற்றிருந்தார்கள். இந்த நிலையில் தற்போதைய காசா போரில் ஹிஸ்புல்லாக்கள் எவ்வளவு பெரிய பங்களிப்பை செய்கிறார்கள் என்பதை அரபு நாடுகள் உணர்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பாரிய ஏவுகணை தாக்குதல்களை நடத்தக்கூடிய நாடுகளுடைய பட்டியல், ஜெர்மன், பிரிட்டன் என்கிற நாடுகளுடைய பட்டியல் இருக்குல்ல, அந்த பட்டியலில் ஹிஸ்புல்லாக்களும் இடம் பிடித்திருக்கிறார்கள். அது ஒரு விரிவான செய்தி, அதை தனியாக பார்க்க வேண்டிய செய்தி. ஆனாலும் நாடுகள் பட்டியலில் நாடே இல்லாத ஹிஸ்புல்லாக்களும் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளவு தத்ரூபமான தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஒரு பாரிய ஆயுத குழுவாக ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள். அவர்களை இரண்டாயிரத்தி பதினாறு முதல் தடை செய்திருந்த அரப் லீக் தற்போது தடையை நீக்கி இருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லாக்கள் மற்ற அரபு நாடுகளிலே செயல்படுவதற்கு, பணம் வசூலிப்பதற்கு, மற்ற மற்ற பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொள்வதற்கு எந்தவித தடையும் இனிமேல் இருக்க போவதில்லை. அதிலும் குறிப்பாக அரப் லீக் இதை செய்ததில் இருந்து ஒன்று தெரியுது என்னன்னா, அரபு நாடுகளாக எங்களுக்கு இஸ்ரேலோடு ஒன்றும் செய்ய முடியவில்லை, அமெரிக்காவை பகைத்து கொள்ள முடியவில்லை, பிரிட்டனை பகைத்து கொள்ள முடியவில்லை, வெஸ்ட் நாடுகளை மேற்கு நாடுகளை பகைத்து கொள்ள முடியவில்லை என்கிற நிலையில அவர்களை பகைத்து கொள்ளாமல் இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு ஒரே வழி என்னன்னு சொன்னா ஹிஸ்புல்லாக்களை தடை பட்டியலிலிருந்து நீக்கி அவர்களுக்கு மறைமுக ஆதரவை கொடுப்பது. இப்ப ஈரான் வெளிப்படையான ஆதரவை கொடுக்குறான். இனிமே அரபு நாடுகள் தடையை நீக்கிட்டாங்கன்னா ஹிஸ்புல்லா வேண்டிய நாடுகளை பணம் வசூலிச்சுக்கலாம், அவங்களுடைய செயல்பாடுகளை விரிவுபடுத்திக்கலாம். அப்படி விரிவுபடுத்துகிற போது அவர்களுக்கு தேவையான வளங்கள் கூட கிடைச்சிரும். அப்படி கிடைக்கும் போது காசாவுக்கு எதிராக, காசாவுக்கு ஆதரவாக, இஸ்ரேலுக்கு எதிராக ஹிஸ்புல்லாக்கள் பலம் வாய்ந்த தாக்குதலை நடத்துவார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலோடு ஒரு நேரடி யுத்தம் நடைபெற போகிறது என்கிற நிலையில இருக்கிற போது இந்த தடையை அரப் லீக் நீக்கியதிலிருந்து ஹிஸ்புல்லாக்களுக்கு முழுமையான ஆதரவை அரப் லீக் தெரிவித்திருக்கிறது என்பதைத்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எது எப்படி போனாலும் இப்படியான ஒரு முறைக்காவது அவர்கள் வந்திருக்கிறார்களே என்கிற ஒரு மகிழ்ச்சியை பல ஆய்வாளர்களும் வெளியிட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. பாலஸ்தீனம் ஜெயிக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திர நாடாக மிளிர வேண்டும் என்கிற பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்புங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேளுங்கள். அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் கேட்க முடியும், வேறு யாரிடத்திலும் எவரிடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் பிரார்த்திக்க கூடாது, பிரார்த்திக்க முடியாது ISLAM நமக்கு அந்த அனுமதியை தரவில்லை. அப்படி செய்வது இணை வைப்பு, ஷிர்காக மாறிவிடும், நம்மையே நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே அல்லாவிடத்திலே மாத்திரம் கையேந்துங்கள், அல்லாவிடத்திலே கெஞ்சி கேளுங்கள், அல்லாவிடத்திலே அழுது புலம்புங்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும். இதே நேரத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள். அதே போன்று ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்பவும் மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், ஆயுத கலாச்சாரங்கள் இல்லாமலாக்கப்பட வேண்டும், தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் மொத்தமாக இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.